இது குடித்தா என் பையன் ஹைட்டாக வளருவான், இதை குடித்தா ஸ்ட்ராங்காக இருப்பான், இதை குடித்தா போனுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி 30+ பெண்களுக்கான ஒரு சிறந்த ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இதுதான் 30 வயசில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஜிம் போகிறீங்களா, உங்களுக்கான ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ் இதுதான். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இதுதான் அப்படின்ட்டு ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. இதையும் வாங்கி நம்ம குடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் என்ன இருக்குது எதுவுமே நமக்கு தெரியாமல், இந்த வயதிற்கு இது எடுக்கலாமான்றது கூட தெரியாமல் ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா நிச்சயமாக 2 முக்கிய சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஒன்று ஒபிசிட்டி, அடுத்து முக்கியமானது பார்த்தோம்னா சிறுநீரக செயலிழப்பு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு முறைக்கு 2 முறை நல்லா யோசித்து நேச்சுரலாக நம்ம வீடுகள்லேயே இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோட்டீன், நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன்னா அதற்கேற்ற மாதிரி ப்ரோட்டீன் நிறைய இருக்கக்கூடிய ஹெல்த் மிக்ஸை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 30 வயதுக்கு மேலே நமக்கு போன்ஸ் டென்சிட்டி குறையுதா, அதற்கேற்ற மாதிரி சிறு